அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு பண வரவு இருக்குது. சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை காப்பது ரொம்பவே நல்லது. குடும்பம் மற்றும் பிள்ளைகளின் திருமணம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இந்த வாரம் எடுப்பது சாதகமாக முடியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிலருக்கு வயிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. உங்கள் பணியில சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனையும் லாபமும் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு சுமாராக தான் இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்திக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடகராசியை பொறுத்தவரை மற்றவர்களுடன் அன்பு செலுத்துவதை போன்று மற்றவர்களுக்கு தன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்க்கும் மனநிலை கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் மனதில் ஒருவித குழப்பம் ஏற்பட்டு படிப்படியாக அகலக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில்துறையில மற்றும் வியாபாரிகள் புதிய ஒரு தொழில முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற்றம் அடைவாங்க. உத்தியோகர்கள் தங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவை பெற்று உள்ள மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னே சொல்லலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நிர்வாகத்தின் பாராட்ட பெறுவாங்க. மனக்குழப்பம் காரணமாக தலைவலியும் உடல் நடுக்கமும் ஏற்பட்டு குணமடையும். அது மட்டும் இல்லாமல் புற்றுக்கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்து பாலபிஷேகம் செய்வதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்கள் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5, 6ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதை நழுவ விடாதீங்க. சந்திரன் சாதகமாக இருக்காரு. அரசு வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் எதிர்பார்த்த இடத்திற்கு வேலை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு.
வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் தோன்றும். இதனால் அதை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. சகோதரர் வகையில் செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகலாம். புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. குடும்ப சொத்துல இருந்த வில்லங்கங்கள் தீர்க்க கோர்ட் படிக்கட்டு நீங்கள் ஏறுவீங்க. தெரியாத தொழிலில் உங்களுக்கு அதிகமான முதலீடு செய்ய வேண்டாம். வெளியூர் பயணங்கள் பணப்பையை பத்திரமாக வைத்திருங்கள். வண்டி வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டி இருந்தால் அதை சரிபார்த்து கொள்ளுங்கள். குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல பணம் வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. திருமண விஷயத்துல இருந்த இடையூறுகள் விலகி இளம் வயதினருக்கும் கல்யாணம் கைகூடி வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. தனியார் துறையில வேலை பார்க்கும் ஊழியர்கள் உற்பத்தியை பெருக்குவதில் அக்கறை காட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லை, மேலும் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது விழிப்போடு இருப்பது நல்லது. அடுத்தவர் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்காதீங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வர தாமதமாகும். ராகு 9ஆம் இடத்துல இருக்காரு. திடீர் பணவரவு கிடைத்து பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகளை நீங்க வெளி பிதுங்கி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொதுவாக கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புண்ணிய தல யாத்திரைகள் ஏற்படலாம். நல்ல குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். பயிர் மனை இவற்றால் லாபம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியில உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். வீட்டில் பிடிவாதங்களை தளர்த்தினால் பிணக்குகள் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இடம் சம்பந்தமான வழக்குகளை வெற்றி பெற்று புதிய சொத்துக்கள் சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசு வகையில் அதிக அளவு சாகசங்களை நீங்கள் பெறுவீங்க. புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் உங்களுடைய பணத்தை சேமிக்க நீங்கள் முற்படுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தெய்வீக சிந்தனை உங்களுடைய மனதில் அமைதியை நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய கொள்முதல் மூலமாக உங்களுடைய தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் அதிகரிக்கும். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. பெண்கள் உயர் அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறுவாங்க. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சுப செலவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முன்னேற்றம் மற்றும் கௌரவத்தை அடைவீங்க. தொலைதூர பயணங்களில் நன்மை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படாதிருக்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வீடு கட்டுவதற்கு வங்கி கடன்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் புதிய நடவடிக்கைகள் மூலம் உங்களுடைய வருமான வாய்ப்புகள் பெருகும். அரசு பணியில உள்ளவர்களுக்கு எதிர்பாராத விதமாக இடமாற்றங்கள் ஏற்படலாம். புதிய நண்பர்களின் அண்மை உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் கல்லூரியில சேர்வதற்கு ஏற்பாடுகளை செய்து அதற்கான ஒரு வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கடக ராசியில பிறந்தவர்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, ராசியில செவ்வாய், அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக இல்லாவிட்டாலும் நிதானமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வரத்து வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் ஆலோசித்து செய்வது நன்மையே தரும். மேலதிகாரிகள் கூறுவதற்கு மாற்று கருத்துக்கள் கூறாமல் இருப்பது நல்லது. சக ஊழியர்கள் உங்களை ஆதரவாக நினைப்பாங்க. குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையே தரும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் நிதானமாக பேசுவது குடும்ப அமைதியை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் விலகி செல்வது போல இருக்கும். விட்டு பிடித்து செல்வது நல்லது. குழந்தைகளின் எதிர்பார்ப்புகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுவதால் தயங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு இருக்கு. மனம் மகிழும் காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் எதையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செல்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நன்மை ஏற்படும். கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக அம்மனுக்கு பூஜை செய்து விரதம் இருப்பது உங்களுடைய கஷ்டங்கள் போக்கும். மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தா புதன், திங்கள், வெள்ளி. நீங்கள் இந்த கிழமைகளில் அம்மன் வழிபாட்டை செய்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.